வணக்கம் தோழர்களே. இப்போ நம்ம எந்த தோட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கசலி தோட்டம். அதாவது தமிழ்நாடு முழுக்க சொல்லணும்னா பூவன் தோட்டமே சொல்லலாம். இப்போ வந்து இதில் தார் வெட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வெட்டு வெட்டியிருக்காங்க. காயுமே விளைஞ்சு கிடக்கு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே காயும் விளைஞ்சு கிடக்கு. நம்ம தோட்டம் தொடர்ச்சியாக வெட்டுக்கு வரும். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, நிறைய நண்பர்கள் வந்து எப்போ வாழை கண்ணை அறுத்து விடணும், பக்க கண்ணை எப்போ அறுத்து விடணும்னு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், நம்ம ஒரு அறுப்பு அறுத்து விட்டு கரெக்டாக ஒரு வாரம் ஆயிருக்கு. இதுதான் பருவம் பார்த்துக்கோங்க. அதாவது அரை விளைச்சல், காய் அரை விளைச்சல், முக்கா விளைச்சல், இந்த ஸ்டேஜ் வரணும். வந்த உடனேயே தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்களையும் ஒரு அறுப்பு அறுத்து விட்ருவோம். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி தான் அறுத்து விட்ருப்போம். கீழேருந்து தரையிலேருந்து கரெக்டாக ஒரு ஜான் கேப் வச்சு அறுத்துருப்போம். எல்லா கண்ணையுமே அறுத்துருப்போம். இதுதான் மொதல் அறுப்பு, கரெக்டாக அறுக்க வேண்டிய நேரம். இனிமே அடுத்து வந்து ரெண்டாவது அறுப்பு அறுப்போம். அதுக்கப்புறம் கடைசி வரும்போது ஒரே ஒரு கண்ணை மட்டும் விட்டுட்டு அடுத்த மருதாம்பு விடுவோம். இதே மாதிரி விவசாய தொழிலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.